சும்மா மேகமலை போயிட்டு வரலாமான்னாரு. எதுக்கு மேகமலைனா டீ குடிக்க போகணும் அப்படின்னு இருக்காரு. பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிளைமேட்டே சேஞ்ச் ஆகி வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவு சில்னஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. ஏ எங்கேயா வரேன்னு விட்டுட்டு
ஒன்று சபரிமலை, கண்ணகி கோயில் எல்லாமே இந்த மொட்டையில தான் இருக்குது.
ஆ, இந்த மொட்டையில் சபரிமலை கோயில் ஜோதி இங்கேருந்து தான் பார்ப்பாங்களா?
கீழே ஒரு கோயில் இருக்கு. ஆமாம், அன்னைக்கு ஒரு 500 வண்டி வரும்.
500 வண்டி.
டாப் ஸ்டேஷனில் இருக்கோம் நம்ம. இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அப்படி ஹாய் எவ்ரி ஒன்.
ஹாய் மக்களே.
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வெயிலாக இருக்குது. 11 o'clock ஆகுது. அப்போ இவர் என்ன சொன்னார்னா, சும்மா மேகமலை போயிட்டு வரலாமான்னாரு. எதுக்கு மேகமலைனா டீ குடிக்க போகணும் அப்படின்னு இருக்காரு. ஸோ இப்போ வந்து 11 மணி ஆகுது. இதுக்கப்புறமா நாங்கள் டீ குடிக்கிறதுக்காக மேகமலை போக போகிறோம். இல்லை
ஆக்சுவலாக மேகமலை வந்து இங்கேருந்து பார்த்தாலே தெரியும், நம்ம வீட்டில் இருந்து பார்த்தாலே. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பேக் சைடு அந்த டேங்க் இருக்குது பார்த்தீங்களா? அந்த டேங்க்லேருந்து அந்த எண்டில் மலை தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் மேகமலை. நாங்கள் போகிற வழியில் காட்டுறோம். இங்கே பயங்கரமாக வெயிலாக இருக்குது, அங்கே எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
நம்ம தென்பழனியிலேருந்து இப்போ செக் போஸ்ட்டில் போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நம்ம மேலே போயிட்டு இருக்கோம். கீழே செம்ம வெயிலாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல சில்லுன்னு இருக்கு. இப்போ மணி வந்து எத்தனை ஆகுதுன்னா ஒரு 1:43 ஆகுது.
ஸோ நம்ம வந்து பக்கத்தில் வந்தாச்சு. மேலே ஏறும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக கிளைமேட்டே சேஞ்ச் ஆகி வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள் நீங்களே எப்படி இருக்குன்னு வியூ.
இப்போ தான் ஒரு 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 2 கிலோமீட்டர் மேலே ஏறி இருப்போம். மேகமலைன்னு ஏன் நேம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போக போக உங்களுக்கு காட்டுறோம்.
நம்ம மேலே ஏறும்போது கொஞ்சம் வெயிலாக இருக்க மாதிரி இருந்தது. இப்போ கிளைமேட்டு சூப்பராக சேஞ்ச் ஆயிடுச்சு. பயங்கர. மேகமலைக்கு வந்து இன்னொரு 13 கிலோமீட்டர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஸோ இதை பாருங்க,
ஓ, இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ்ன்றனால நிறைய வீடியோ வந்து போயிட்டே இருக்குது.
நிறையாவே இது வந்துட்டு ஆள் போயிட்டே இருக்காங்க. இல்லைன்னா நம்ம மட்டும் இருக்கிற மாதிரி இருக்கு.
வியூ பாருங்கள், கிளைமேட் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகுது, உங்களுக்கே தெரியும். அங்கங்கே குட்டி குட்டி ஊராக இருக்குது.
ம். எடுக்கிறேன், எடுத்துட்டே இரு. வேற லெவல்ல இருக்கு. கையெல்லாம் பயங்கரமா இதா.
இப்போ தான் கொஞ்சம் உள்ள என்ட்ரன்ஸ் ஆகிருக்கும். பேக்கில் பாருங்கள், மிஸ்ட் எப்படி உள்ளே வருது அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
பயங்கர சில்லுன்னு இருக்கு. எனக்கு கையெல்லாம் கூட வரைச்சிச்சு.
பேக்கில் எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்கள். இன்னொரு ஃபாரஸ்ட் போகுது. வியூ எப்படி இருக்கு?
வேற லெவல்.
திரும்ப உங்கள் ரிவ்யூ கொடுங்க மேடம்.
ஆக்சுவலா எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த அளவு சில்னஸ் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ செம்மையா இருக்கு. டீ குடிக்கிறதுக்காக கூட்டிட்டு வந்த இவருக்கு தான் நான் ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அது செம்ம கிளைமேட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு நாங்கள் வெளியில் போயிட்டேவும். பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லலாம் உங்களுக்கு ஆல்ரெடி டூயல் வியூ போட்டிருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல டேமு. என்ன டேம் இது?
இதுதான் மேகமலை டேமு. என்ன டேமுன்னு பாருங்கள், வியூ பாருங்கள், கிளைமேட் பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரண்டில் அது இருக்குது, எங்கள் சைடு பேக்கில் இது இருக்குது. ரெண்டு சைடு பாலத்தில் நடுவில் நின்று நாங்கள் பேசுகிறோம். பயங்கரமாக காற்றடிக்குது, உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு கிறிஸ்மஸ்னால நிறைய பேர் வந்து வந்து போயிட்டே இருக்காங்க. வியூ பாருங்கள், பயங்கர ஜில்னஸாக இருக்குது, காற்றும் ஹெவியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வந்து எங்கே போகிறோம் அப்படின்னா டாப் ஸ்டேஷன் போகிறோம். டாப் ஸ்டேஷன் போயிட்டு வரும்போது டீ குடிச்சிட்டு அப்படியே ரிட்டர்ன் ஆகிற மாதிரி.
ரிட்டர்ன் ஆக வேண்டியதுதான்.
இதெல்லாம் இன்னும் ரோடு போடல போல, ஆஃப் ரோடாக தான் இருக்கு. ரொம்ப மோசமாக இருக்கு ரோடு. இன்ன வரைக்கும் நம்ம ஆஃப் ரோட்ல வந்து திட்டிக்கிட்டே வந்தது என்கிட்ட கேட்டுருச்சு போல. இந்த சைடு ரோடு பாதி பக்கம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நமக்கு பாடி தாங்காதுன்ட்டு நான் இறங்கிட்டேன். ரொம்ப குண்டும் குழியுமா இருக்குது. அதனால என்னை இறக்கி விட்டு அவர் நடந்து வர்றாரு. ஏ எங்கேயா வர என்னை விட்டுட்டு. இன்னும் 5 நிமிஷத்துக்கு. ஆமா, பாடி வீக் ஆயிடுச்சு. 5 நிமிஷத்துக்கே மூச்சு திணறுதுங்க. அம்மாடி,
நடா நடா ஃபாஸ்ட்டாக நடா.
தூக்கிட்டு வேணா போறியா?
தூக்கிட்டு
தூக்கிட்டு வேணா போ.
இப்போ டாப் ஸ்டேஷன் பார்க்க போகிறோம்.
ஆமா,
நடக்கவே முடியல, எனக்கே மூச்சு வாங்குது.
செம்மையா வலிக்குது காலு. அம்மாடி.
இந்த குருவிக்கு ஹெட்டில் ஏதோ டிஃப்ரெண்ட் அழகாக இருக்குது.
இதுக்கு என்ன பேருன்னு தெரியல, இந்த குருவி பேரு. நான் கூட வாயை தான் திறந்துட்டே இருக்கு போல நினைச்சேன். கடைசியில அது மண்டையில இருக்க கொண்டை.
கொண்டை.
சில்னஸோட வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டேஷன்ல இருக்கோம் நம்ம. இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அப்படியே பாருங்களேன், செம்ம வியூவாக இருக்கு. கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடுகள்லாம் ஏதோ குப்பையை இப்படி சுருட்டி தூக்கி போட்ட மாதிரி அங்கங்கே இருக்கு.
எங்கள் வீட்டிலேருந்து காமிச்சோம் இந்த எண்டில் தான் மேகமலை இருக்குது, அதுதான் டாப் ஸ்டேஷன் சொல்லிட்டு அந்த இடத்த எங்கள் வீடை காட்டுறேன்.
இதுல எது நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க.
இங்கே ஒரு குட்டியாக ஒன்று இருக்கா, அது ஒரு ஊர். அங்கே ஒரு குட்டியாக இருக்கா, அது ஒரு ஊர். அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் எங்கே எங்கள் வீடு இருக்குன்னு நீங்களே கண்டுபிடிச்சிருங்க.
ஸ்டாப் பண்ணிடு.
இதுதான் டாப் வியூ மேகமலையிலேருந்து. எனக்கு தெரிந்து இந்த இதில் தான் இந்த மூணாவதாக இருப்பாருங்க, 1 2 மூணாவதாக இருப்பாங்க, அதில் தான் எங்கள் வீடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
நானும் தாங்காதுப்பா.
இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, போவோம். ஆக்சுவலாக இங்கேருந்து பார்த்தா முல்லை பெரியாறு டேம் தெரியும்னு சொன்னாங்க. அது தெரியுதாண்டு நம்ம போய் பார்ப்போம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம்.
ஐயா ஆமாம், இங்கேருந்து பார்த்தா முல்லை பெரியாறு டேம் தெரியுமா?
அப்படியா?
ஆ, நம்ப மாட்டேறேன். மேலே போய் பாரு. மொதல் நடப்பியா நீ?
என்னால் நடக்கவே முடியல.
இங்கே திரும்ப.
I am so tired.
என்னமோ முல்லை பெரியார் தெரியாதுன்னு சொன்னேன், இப்போ பாரு, காட்டுறேன் பாரு.
எங்க இருக்கு?
எங்கே இருக்குது? இங்கே தெரியுதா?
எங்க தெரியுதா?
இப்போ பாரு, ஜூம் பண்ணால் தெரியும் பாரு. இதுக்கு நேராக தெரியுதா?
ஆமா, அதே முல்லை பெரியாரா டேம்.
தெரியுதா? முல்லை பெரியார் டேமு.
ஆமா, நடுவுல அந்த இடத்துல ஒரு ஒயிட்டா தெரியுதுல, அதுதானே?
இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணுறேன். மொபைல் கேமரா தெரியுதான்னு தெரில.
அதுக்குள்ள மிஸ்டா இருக்கு பாரு.
தெரியுதுங்களா? தண்ணி இங்கே ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று
ஆமாம்மா, நான் கூட சும்மா பொய் தானோ டுமாங்குடி நினைச்சேன்.
தெரியுதுங்களா? அதே முல்லை பெரியார் டேம். இதுதான் முல்லை பெரியார் டேம். உள்ள தேக்கடி மேலே குமுளி. இது வழி நடந்து போனால் ஒத்தடி பாதையில் குமுளி தெரியும். போயிடலாம், குமுளி போயிடலாம். ம் சொல்லுங்கள்.
தேக்கடி வியூ ஒன்று, சபரிமலை கண்ணை கோயில் எல்லாமே இந்த மொட்டையில் தான் இருக்குது.
ஆ, இந்த மூட்டையில் சபரிமலை கோயில் ஜோதி இங்கேருந்து தான் பார்ப்பாங்களா?
கீழே ஒரு கோயில் இருக்குது மகாராஷ்டிரா. ஆமாம், அன்னைக்கு ஒரு 500 வண்டி வரும்.
500 வண்டி.
சாப்பாடு போட்டு மைக் செட்டு கட்டி பக்காவாக இருக்கும்.
ஆ ஆ ஓ,
அங்கனக்குள்ளே மகாராஷ்டிரமா கோயில் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா, thanks.
க்ளீன் பண்ணி எல்லாம் நீட்டாக வைப்பாங்க. சரி.
ஏம்மா சொன்னதுக்கு நம்ப மாட்டேன்டா. செம்பா இங்கே பாரும்மா, மண்டை விரிச்சு போட்டு கோயிலுக்கு போகிறப்ப மண்டை விரிச்சு போட்ட போவாங்க.
பாருங்க,
அந்த அவர் சொன்ன கோயில் இந்த இருப்பாருங்க, தெரியுதுங்களா? சின்னதா இந்த கோயில் தான். 25 கிலோமீட்டர் 27 கிலோமீட்டர்ன்ட்டு நம்மளே வர்றதில்லை. இங்கே வருவோம், மேமலை போவோம், டீயை குடிப்போம், அப்படியே கிளம்புவோம். இப்போ தான் டாப் ஸ்டேஷன் வந்திருக்கோம்.
இங்கேருந்து பார்த்தா முல்லை பெரியார் டேம் வந்து நல்லாவே தெரியுது. இதுக்கு முன்னாடி நாங்கள் நிறையா டைம் வந்திருக்கோம். ஆனால் மிஸ்ட் எல்லாமே மறைச்சி இந்த சைடு என்ன இருக்குன்னே தெரியாது. இன்றைக்கி நல்லாவே வந்துட்டு அழகாக தெரியுது. தூரமாக அந்த தண்ணி இருக்கிற இடம் வந்து அப்படியே பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்குது.
இப்போ பாருங்கள், தெரியுதா கிளியராக டேமு, முல்லை பெரியார் டேமு? பீஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லோரும் கிளம்பிட்டாங்க, மணி 5 ஆயிடுச்சு.
அவர் சொன்ன இடம் இந்த இடம் தான். இங்கே தான் இருக்காங்க சாமி. சரி வாங்க சாமி கும்பிடலாம்.
ஓகே, அப்படியே நாங்கள் கீழே இறங்குறோம்.
நேந்திரன் சிப்ஸு ஒரு கொடுங்க.
நம்ம வந்து எதுக்காக வந்தோம்? டீ குடிக்க. ஃபைனலாக நம்ம டீ குடிக்க போகிறோம்.
ஆக்சுவலாக மேகமலை அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நேம் வந்தது போக போக தெரியும்னு சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா? ஏன் அப்படி நேம் வந்ததுன்னா நீங்களே பாருங்கள் அந்த வீடியோவை. நீங்களே பாருங்கள் அந்த வியூவை எவ்வளோ மிஸ்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபுல்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேகமலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் போக போகிறீங்களா அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி டூரிசம் பிளேஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.